சின்ன வயசுலேயே நரமுடி வந்துருச்சா? உங்கள் தலையிலேருந்து கொத்து கொத்தா முடி கொட்டுதா? அப்போனா நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் செய்யுங்க. இனி உங்கள் தலையில் ஒரு முடி கூட கொட்டாது. நரைமுடிங்கிறது உங்கள் தலையிலேருந்து எட்டி கூட பார்க்காது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான hair growth tips தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே தலைமுடி நரைச்சிடுதுங்க. இதுக்கு காரணம் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு தலையில் சீப்பு வச்சு சீவும்போது கொத்து கொத்தா முடி கொட்டும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு இயற்கையான நம்ம வீட்டில் இருக்க ஒரு சில பொருள் இருந்தால் போதுங்க. இனி உங்கள் தலையிலேருந்து கொத்து கொத்தா முடி கொட்டாது, நல்லா கொத்து கொத்தா முடி வளருங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் தலையில் அங்கங்கே நரமுடி தெரிஞ்சாலும் அது கூட மாயமாக மறைஞ்சு போகும். இதெல்லாம் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்கள் தலையில் முடி கொட்டுதல் பிரச்சனை, நரைமுடி வர பிரச்சனை எது இருந்தாலும் அதுக்கு பெஸ்ட்டான ஒரு பொருள்னா கருவேப்பிலை இலைகள் தாங்க. எப்பயுமே நம்ம தலைக்கு மட்டும் நம்ம இது போல் பூசாமல் நம்ம இன்டேக்காகவும், அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கும் இதை எடுத்துக்கணும். நிறைய பேர் நம்ம குழம்புலலாம் போட்டிருந்தா சாப்பிட மாட்டோம். ஆனால் நீங்கள் கருவேப்பிலையை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள், இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியில் இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வாரத்துக்கு மூணு முறை செய்யணுங்க. ஒரு நாள் விட்டு விட்டு கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த தண்ணி நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்கும். அடுத்த நாள் காலையில் இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்த இந்த தண்ணியில் ஒரு பாதி தண்ணியை நான் கொஞ்சமாக இது போல் இன்னொரு பவுலுக்கு மாற்றிடுறேன். மீதி இருக்க தண்ணியை நீங்கள் குடிச்சுக்கோங்க. இது காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது நம்ம ஹேர் க்ரோத்துக்கு, நரைமுடி பிரச்சனைக்கு நல்லாவே இது ஒரு சொல்யூஷனாக இருக்கும். மீதி இருக்கிற அந்த பவுலில் ஊற்றின தண்ணியில் நம்ம ஷாம்பு கலந்து தலையை எப்பயும் போல் ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாங்க. இது நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் நல்லது. அடுத்தது நைட்டில் நம்ம இதை மட்டும் செஞ்சு வச்சுட்டோன்னா போதுங்க. நம்மளோட முடி ரொம்ப நீளமாக வளரும், அடர்த்தியாக வளரும். தலையில் நரைமுடிங்கிறது எட்டி கூட பார்க்காது. நம்ம இப்போ இன்டேக்காக கருவேப்பிலை தண்ணி குடித்தோம். அதே மாதிரி நம்ம தலைக்கு நல்லா இந்த மாதிரியெல்லாம் பூசும்போது நம்ம தலைமுடியும் நல்லா நீளமாக வளரும். முடி கொட்டுதல்ங்கிறது இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். இப்போ நம்ம எடுத்திருக்கிறது மாதுளம் பழம் தாங்க. இந்த மாதுளம் பழத்தில் இந்த பழத்தில் இருக்க முத்துக்களை நம்ம சாப்பிடுவோம். இந்த தோலை குப்பையில் தாங்க போடுவோம். இந்த பழத்தில் எவ்வளோ சத்து இருக்குதோ அதை விட அதிக அளவு சத்து இந்த தோலில் இருக்குங்க. இந்த தோலை நம்ம இது போல் பயன்படுத்தும் போது நம்ம தலைமுடி பிரச்சனைக்கு இது ஒரு இயற்கையான சொல்யூஷன் தரும். இந்த தோலை நம்ம இப்படி கூட யூஸ் பண்ணலாங்க. இப்போ இந்த தோலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கிற அந்த மாதுளம் பழத்தோட தோலை இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு ஒரு பழத்தோட தோல் சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். இந்த கருஞ்சீரகம் நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் முடி அடர்த்திக்கும் தலையில் வரக்கூடிய நரைமுடிக்கும் இது ஒரு தீர்வாக இருக்குங்க. சின்ன வயசுலேயே நரைமுடி வரதை தடுக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் ஒரு சிறந்த நிவாரணிங்க. அடுத்து நான் சேர்க்கிறது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு tea powder, அதாவது தேயிலை பொடி. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நம்ம ஹேர் கலரோட பிக்மெண்ட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம தலைக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். இதனால புது புது முடிகள் வளர்கிறதுக்கும் நம்ம தலைமுடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் இந்த tea powder ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த மூணு பொருட்களையும் நல்லா இது போல் கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை லோ பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வைங்க. நல்லா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணுங்க. இதை நம்ம காலையில் தான் பயன்படுத்த போகிறோம். இது நைட்டு ஃபுல்லாக இந்த தண்ணியில் இந்த பொருட்கள் நல்லா ஊறும். நல்லா ஊற ஊற இதோட சாறு, இந்த சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா இறங்கி வரும். அதுக்காக தான் இதை நம்ம நைட்டில் செய்யணும். இப்போ நைட்டு ஃபுல்லாக இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே இன்னொரு பொருளையும் நம்ம சேர்க்கணும். நான் எடுத்திருக்கிறது flaxseed, அதாவது ஆளி விதைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கால் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இந்த ஆளி விதையும் நம்ம நைட்டில் தான் இது போல் ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள். அடுப்புலலாம் நம்ம வச்சு சூடு பண்ண போகிறதில்ல. இதை நான் ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கிற இந்த ஆளி விதைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த பவுலில் நம்ம கால் கப் எடுத்தோமோ அதுக்கு மூணு பங்கு அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதையும் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே மாதுளம்பழ தோல் தண்ணி எடுத்திருக்கோம். அதுபோல் இந்த ஆளி விதை தண்ணியும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்க இந்த மாதுளம்பழ தண்ணியை இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஹேருக்கு நல்லா ஊட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டானிக், ஹேர் மேஜிக் லிக்விட்னு எப்படினாலும் சொல்லலாம். இது எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த ஐடியாக்களை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஆளி விதையை இது போல் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இது கூட ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா காஃபி பொடி. இன்ஸ்டன்ட் காஃபி பொடி இருந்தால் அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த காஃபி பொடி நல்லாவே நம்மளோட ஹேருக்கு ஒரு மினுமினுப்பையும் ஷைனையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, முடி கொட்டுறதை இது நல்லாவே ஸ்டாப் பண்ணுதுங்க. நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் நம்மளோட தலையில் அந்த முடியோட கலர் அப்படியே கருப்பாக மெயின்டைன் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த தண்ணியை அப்படியே அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இது நல்லா சூடு பண்ணி இது ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிங்கன்னா இந்த தண்ணி நல்லா நமக்கு ஜெல்லி மாதிரி இருக்குங்க. நல்லா வள வளன்னு இருக்குங்க. இந்த தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. அந்த காஃபி பொடி, இந்த flaxseed இதெல்லாம் சேர்ந்து நல்லா நமக்கு இது போல் ஒரு லிக்விடாக கிடைக்கும். இது நல்லா சூடு இருக்கும் போதே வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஜெல்லி போல் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டி எடுத்த இந்த ஆளி விதை ஜெல்லி கூட நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாதுளம்பழ தோல் கலந்த அந்த டீ பொடி தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. நான் பயன்படுத்தின இந்த ஆளி விதையோட அளவு நமக்கு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் தாராளமாக யூஸ் ஆகும். இது நீங்கள் வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு முறை நீங்கள் பயன்படுத்தலாம். நான் ரெடி பண்ண இந்த லிக்விடை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணுங்கங்க. ரொம்ப நாள் இதை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இது நம்ம வாரத்துக்கு மூணு முறை பயன்படுத்துங்க. நம்மளோட ஹேருக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு ஹேர் பூஸ்டராகவும் ஹேருக்கு நல்ல ஒரு டானிக்காகவும் செயல்படுங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். பத்து வயசுக்கு மேற்பட்ட எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாங்க. இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம தலையை நல்லா ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி அழுக்கு இல்லாமல் தலைமுடி க்ளீனாக இருக்கணும். ஏன்னா இந்த லிக்விட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஷாம்பு போட போகிறது இல்லை. முந்தின நாளே நீங்கள் நல்லா ஷாம்பு யூஸ் பண்ணி உங்கள் தலையை இது போல் வாஷ் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் இது போடும்போது இந்த சத்துக்கள் எல்லாம் நம்ம தலைக்கும் தலைமுடிக்கும் அப்படியே கிடைக்கும். இப்போ நான் என் தலையை முந்தின நாளே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்த நாள் இது போல் இந்த லிக்விடை இது போல் உங்கள் தலையில் அப்ளை பண்ண போகிறேன். இதை தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி ஒட்டி ஒட்டி வருங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி இருக்கிற இந்த லிக்விடை உங்கள் தலைமுடியை நல்லா இது போல் விளக்கி விளக்கி முடியோட வேர் பகுதியிலேருந்து அடி நுனி வர இது போல் நீளமாக பூசுங்கங்க. இதை பூசுனதுக்கப்புறம் நீங்கள் கொண்டையெல்லாம் போட வேணாம். நல்லா இந்த மாதிரியே நல்லா நீளமாக அப்படியே தலையை விரித்து விட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் அப்படியே இதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் அப்படியே தலையை நீங்கள் தண்ணி ஊற்றி அலசிடுங்க. ஷாம்புவோ வேறு எந்த பொருளும் சேர்க்கக்கூடாது. வெறும் தண்ணியிலே வாஷ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இது காஞ்சதுக்கப்புறம் உங்கள் முடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மேஜிக் போல் இருக்கும். உங்கள் தலையில் சிக்கு இருக்காது. உங்கள் முடி நல்லா பளபளன்னு மினு மினுன்னு நம்ம பியூட்டி பார்லர் போய் ஸ்ட்ரைட்னிங் கெரட்டின்லாம் பண்ணால் நம்ம முடி எப்படி இருக்குமோ அது போல் இருக்கும். பத்து பைசா செலவு இல்லாமல் வீட்டில் இருக்க பொருள் வச்சு ரொம்ப சுலபமாக நம்ம முடியை இது போல் செஞ்சுக்கலாம். இது நம்ம முடியோட வளர்ச்சிக்கும் முடி கொட்டுதல் பிரச்சனைக்கும் நரைமுடி பிரச்சனைக்கும் ஒரு பெஸ்ட்டான ரெமெடி. இதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு தலையில் நரைமுடிங்கிறது எட்டி கூட பார்க்காது. உங்களுக்கு ஏற்கனவே தலைமுடியில் அங்கங்கே ஒரு ஒரு ந வெள்ளை முடி இருந்தாலும் இதை பயன்படுத்தும் போது இனி வரும் காலங்களில் வெள்ளை முடிங்கிறதே வராதுங்க. இந்த ஐடியா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாலாம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.